Ilakkiya Manjari வழங்குபவர் அஷ்ரஃப் ஷிஹாப்தீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் நேயர்களே, இலக்கிய மஞ்சரியில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. உங்களது ஆக்கங்களையும் நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களையும் எழுதுங்கள். முகவரி: தயாரிப்பாளர், இலக்கிய மஞ்சரி, முஸ்லிம் சேவை, இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், தபாற்பட்டி இலக்கம் ஐந்து ஏழு நான்கு, கொழும்பு. அடுத்து கவிதை பக்கம். கவிஞர் மதியன்பன் மஜீத் அவர்களுடைய சேமிப்பு புத்தகம் என்ற கவிதை இப்பொழுது இடம்பெறுகிறது.
நிறையவே சேமித்திருக்கிறேன். ஆனால் இருப்பு எவ்வளவு என்று இன்னும் தெரியவில்லை. அதிகாரிகள் கூட அதை அறிவிக்கவில்லை. வைப்பு புத்தகத்தை வழங்கவும் இல்லை. சேமிப்பு கணக்கு என்பதால் செக்கு திரும்பும் சிக்கலும் இல்லை. இரவு பகலாக உழைத்தே இத்தனையும் சேமித்திருக்கிறேன். எனது சேமிப்பில் பிள்ளைகளுக்கும் பெரும் பங்கு வைத்திருக்கிறேன். அவை வட்டி இல்லாமல் வளர்ந்து கொண்டிருக்கிறது. பகலில் உழைப்பது போதவில்லை என்பதற்காய் இரவு நேரத்திலும் ஓவர் டைம் செய்தேன். ஓய்வின்றி உழைக்கிறேன். அதற்காக முன்னிரவை விட பின்னிரவை தெரிவு செய்கிறேன். ஊரே உறங்கும் போதே நான் உணர்வுகளை கட்டுப்படுத்துகிறேன். உள்ளத்தை சுத்தப்படுத்துகிறேன். சேமிப்பை மிச்சப்படுத்துகிறேன். நான் சேமித்தவை எல்லாம் பத்திரமாய் பிக்சட் டிபாசிட்டில் பேணப்படுவதாக உண்மை செய்தி ஒன்று உறுதிப்படுத்தியது. எனது உழைப்பிலும் சேமிப்பிலும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. மரணிக்கும் வரை சேமிப்பதற்காய் உழைத்துக் கொண்டே இருப்பேன் ஓய்வின்றி. மறுமை நாள் மாசரில் எனக்கு வைப்பு புத்தகம் வழங்கப்படும். சேமிப்பையும் சேமிக்கச் சொன்னவனையும் என்னால் காண முடியும்.
அடுத்த அம்சம் நூலகம். ஓசை என்றொரு கவிதை சிற்றிதழ் மூதூர் ஆறு நொக்ஸ் வீதி என்ற முகவரியிலிருந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது. மூதூர் கலை இலக்கிய ஒன்றியம் வெளியிட்டு வரும் இந்த காலாண்டு சிற்றிதழுக்கு ஆசிரியர் மூதூர் முஹைதீன். தொடர்ந்து கவிதை எழுதி வரும் அறியப்பட்டவர்களும் புதியவர்களும் இருபது பக்கங்களில் வரும் இவ்விதழில் எழுதி வருகிறார்கள். அதன் இருபத்தைந்தாவது இதழ் அண்மையில் வெளிவந்திருக்கிறது. இவ்விதழில் தாமரை தீவான், ஆனா Gowridasan, Yazhini, A M M Ali, Thonmaiyur Kavirayar, Shellidasan, Neelabalan, M M Ali Akbar, Sivaranjani, Maruthur Jamaldeen, A C Jareena Mustafa, Velipanna Athas, M Y M Miyad, P T Azeez, Eravur Thahir, Muthur Kalaimegam, A M Hasbullah, V M Ansar, C N Thurairaja, Selvi Fahima ஆகியோர் பங்களித்திருக்கிறார்கள்.
பலஸ்தீன கவிஞர் ஆமினா கசக் மற்றும் தென்னிந்திய கவிஞர்களின் கவிதைகள் சிலவும் மீள எடுத்தாளப்பட்டுள்ளன. கவிதை அனுபவம் உள்ள கவிஞர்கள் அநேகமாக இவ்வாறான சிற்றிதழ்களில் பங்கு கொள்வது குறைவு. ஆயினும் இந்த சஞ்சிகையில் மூத்த கவிஞர்கள் அநேகர் பங்களிப்பதன் மூலம் அவர்களது கவிதைகளை வளரும் கவிஞர்கள் படிக்கவும் நல்ல கவிதானுபவம் பெறவும் வாய்ப்பு இருக்கிறது. மூதூர் முஹைதீன் அவர்கள் இந்த இதழ் மூலம் ஓர் இளைய அணியை உருவாக்கவும் வளர்த்துவிடவும் இவ்விதழ் மூலம் வழிகாட்டி வருகிறார். கவிதை சிற்றிதழ் ஒன்று அது என்ன வடிவாக இருந்த போதும் இருபத்தைந்து இதழ்களை தொடுவது சாதாரணமான விடயமல்ல. இந்த முயற்சி தொடர கவிஞர்களும் தமது பங்களிப்பை வழங்க முன்வர வேண்டும். நிகழ்ச்சியின் அடுத்த பக்கம் விருந்தினர் பக்கம். தொலைக்கல்வி சிரேஷ்ட போதனாசிரியர் எம் எம் ஆதம்பாவா அவர்களது முஸ்லிம்களும் அழகிய கலைகளும் என்ற குறிப்பு விருந்தினர் பக்கத்தில் இடம்பெறுகிறது. இந்த ஆக்கம் கஹட்டோவிட்ட பிளாக்ஸ்பாட் என்ற வலைத்தளத்திலிருந்து நன்றியுடன் பெற்றுக் கொள்ளப்பட்டது.
மனிதன் அறிவும் உணர்வுகளும் உடையவனாக படைக்கப்பட்டுள்ளான். அவனது அறிவின் வெளிப்பாடாக அறிவியற் கலைகளும் உணர்வுகளின் வெளிப்பாடாக அழகிய கலைகளும் தோற்றம் பெறலாயின. கலையானது காலத்தால் வென்று வாழும் காவியமாக, கவினுறு கட்டடமாக, பேசும் பொற்சிலையாக, இதயத்தை கொள்ளை கொள்ளும் இன்னிசையாக, உயிர் துடிப்புள்ள ஓவியமாக பல்வேறு வடிவங்களில் பரிணமிக்கலாம். உலக வரலாற்றிலே விந்தைகள் பல புரிந்த கிரேக்கர், ரோமர், சீனர், இந்தியர், பண்டை எகிப்தியர் போன்று முஸ்லிம்களும் கலைத்துறையிலே தமது முத்திரையை பதித்து தமக்கென நிலையான ஓரிடத்தை பெற்றிருக்கின்றனர். பண்டைய கலைகள் பலவற்றுக்கு அவர்கள் புது மெருகூட்டினர், புதிய கலைகளை உலகுக்கு அளித்தனர். இஸ்லாம் மனித மிருக உருவங்களை வரைவதை வரவேற்காமையாலும் சிலைகளாக வடிப்பதை தடை செய்வதனாலும் முஸ்லிம்கள் அதிக அளவிற்கு அரபு எழுத்தணி கலையிலும் அலங்கார வேலைப்பாட்டு கலையிலும் அழகிய கட்டடங்களை அமைப்பதிலும் பிற நுண்கலைகளிலும் தமது கவனத்தை செலுத்தலாயினர். அல்லாஹ் அழகானவன், அவன் அழகை விரும்புகிறான் என்னும் ஹதீஸ் கவின்கலை பற்றிய இஸ்லாமிய எண்ணக்கருவுக்கு ஆதாரமாக விளங்குகின்றது. இஸ்லாமிய கலாசாரம் மானிட வாழ்வின் துணை பொருள்களை அழகுபடுத்துவதையோ தூய்மையாக்குவதையோ நோக்கமாக கொண்டதல்ல. மனித வாழ்வை அழகுபடுத்துவதையும் உயர்த்துவதையுமே இலக்காக கொண்டதாகும் என்று பிக்தால் என்னும் அறிஞர் குறிப்பிடுகிறார். இதனால் கருத்து பொருட்கலை வடிவங்களில் ஈடுபடலாயினர். பேராசிரியர் இஸ்தியாக் ஹொசைன் குரேஷி கூறுவது போல, வேறெந்த கலையையும் விட பூர்ணத்துவமும் முழுமையும் வாய்ந்த கருத்து பொருட்கலையாக அரபு எழுத்தணி கலை இருந்தமையால் முஸ்லிம்கள் தமது கலை வெளிப்பாட்டு வடிவின் அடிப்படை ஊடகமாக அதனை தெரிந்தெடுத்தனர். அலங்கார வேலைப்பாடுகளுக்காக அரபு எழுத்துக்களை பயன்படுத்துவதே அரபிக்ஸ் என வழங்கப்படுகின்றது. கேத்திரகணித அடிப்படையில் அமைந்த கோடுகள், மலர்கள், பழங்கள் என்பனவும் அரபிக்ஸ் அலங்கார வேலைப்பாடுகளுக்காக கையாளப்படுகின்றன. மஸ்ஜிதுகள், மாளிகைகள், பொது மண்டபங்கள், மினராக்கள் போன்றவற்றை அழகுபடுத்தவும் இவ்வலங்கார முறைகள் கையாளப்பட்டன.
அந்தலூசியாவில் உள்ள அல்ஹம்ரா மாளிகை இதற்கு சிறந்த உதாரணமாகும். அரபு எழுத்தணி கலை அரபு எழுத்துக்களை மட்டுமே அடிப்படையாக கொண்டதாகும். அல் குரானினாலும் சுன்னாவினாலும் தூண்டப்பட்ட ஒரு கலையாகவும் இது விளங்குகின்றது. மொசபத்தேமியாவில் இருந்த குரேஷியர்களால் கை கொள்ளப்பட்ட கூவி என்னும் எழுத்து வடிவமே உமையாக்கள் அப்பாசியர் கால பிரிவு வரை பயன்படுத்தப்பட்டது. இவ்வெழுத்து முறையை பின்பற்றிய இவ்விரு கால பிரிவுகளிலும் முஸ்ஹபுகளும் மார்க்க நூல்களும் எழுதப்பட்டன. மனிதன் பெற்றுள்ள அழகுணர்வே அழகு கலைகளுக்கு அடிப்படையாகும். அவ்வழகு கலைகளில் சிற்பக்கலையை இஸ்லாம் முற்றாக தடை செய்தது. ஓவியம், இசை ஆகியவைகளின் வெளிப்பாட்டு எல்லைகளை வரையறை செய்கின்றது. கட்டடக்கலையானது கலாசார செல்வாக்குகளினூடாக தோன்றி வளர்ந்து இஸ்லாமிய கட்டடக்கலை என்ற கலை மரபொன்றின் தோற்றத்திற்கு காரணமாக அமைந்தது. இக்கலைகள் உமையாக்கள், அப்பாசியாக்கள் காலங்கள் மட்டுமன்றி செல்ஜூக்கியர், மொங்கோலியர், உதுமானியர், முகலாயர் காலங்களிலும் போற்றி வளர்க்கப்பட்டு வந்துள்ளன. இந்தியா, ஈரான், எகிப்து, முஸ்லிம் ஸ்பெயின், வட ஆப்பிரிக்கா, துருக்கி, சிரியா என்பன இக்கலைகள் வளர்க்கப்பட்ட பிரதான நாடுகளாகும். ஓவியம், எழுத்தணி, கட்டடக்கலை என்பன கால சூழல் தேவைகளின் அடிப்படையில் புது புது மாறுதல்களுடன் இன்றும் வளர்ந்தும் வளர்க்கப்பட்டும் வருகின்றன.
நிகழ்ச்சியின் அடுத்த அம்சமாக வருவது கருத்து வழி. தமிழக இஸ்லாமிய கீதங்களுக்கு முஸ்லிம் சமூகத்தில் ஒரு தனி இடம் இருக்கிறது. பெருநாள்கள், சிறப்பு கொண்டாட்டங்களின் போது அப்பாடல்களை கேட்டு மகிழ்ந்திருப்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். கவிஞர்கள், பாடகர்கள் என்று பலர் இருந்தும் இஸ்லாமிய கீதங்கள் இயற்றுவதும் பாடுவதும் இலங்கையை பொறுத்த அளவில் ஒரு கண்டுகொள்ளப்படாத விடயமாக இருந்து வந்திருக்கிறது. இது குறித்து பேராதனை பல்கலைக்கழக முன்னாள் விரிவுரையாளரும் எழுத்தாளரும் கவிஞருமான லரீனா அப்துல் ஹக் அவர்களது கருத்தை கேட்டோம்.
இலங்கையில் சுயமாக இஸ்லாமிய கீதங்களை இயற்றி மெட்டமைத்து பாடக்கூடிய திறமையான கலைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. என்றாலும் இ எம் ஹனிஃபா, ஷேக் தாவூத் போன்ற தமிழக கலைஞர்கள் அளவுக்கு அவர்கள் வெற்றி அடையாமைக்கு ரெண்டு முக்கிய காரணங்களை நான் இனம் காண்கின்றேன். அந்த வகையில் முதலாவதாக இசை பற்றி இஸ்லாமிய கண்ணோட்டம் என்ன என்பது குறித்து எங்கள் மக்கள் மத்தியில பரவலாக்கப்பட்டுள்ள எதிரான கருத்தாக்கங்கள் முதன்மையானதாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். அண்மையில் தான் கலாநிதி இமாரா அவர்களுடைய இஸ்லாத்தில் இசை என்ற நூல் சகோதரர் we Tariq அலி அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்டு தமிழுக்கு வந்து சேர்ந்துள்ளது. என்றாலும் இது போன்ற நூல்கள் எங்கள் மக்கள் மத்தியில் பரவலான கலந்துரையாடலுக்கு உட்படாமையால இது குறித்த தெளிவும் விழிப்புணர்வும் மக்களிடையே எழுச்சி பெறவில்லை. இருந்தாலும் எங்களுடைய முஸ்லிம் இளைஞர்கள் தனிப்பட்ட குழுக்களாக சேர்ந்து தனிப்பட்ட அவர்களுடைய தன்னார்வ முயற்சியால் இஸ்லாமிய கீதங்கள் அடங்கிய இருவட்டுக்களை அண்மையில் ஒன்றிரண்டு அப்படி வெளியிட்டுள்ளார்கள்.
இருந்தாலும் இதில் காணக்கூடிய முக்கியமான ஒரு பண்பு, அவர்கள் அரபு மொழியில் பிரபலமான பாடல்களின் மெட்டுக்கு தமிழில் பாடல் இஸ்லாமிய கீதங்கள் எழுதும் ஒரு போக்கு அதில் இருக்கின்றது. இதுக்கு மாற்றமாக நம்முடைய மண்ணின் மனம் கமழுகின்ற பாரம்பரிய மெல்லிசை மரபில் உருவான பாடல் முயற்சிகள் இன்னும் தன்முனைப்பு பெறவில்லை. இன்னும் அது முன்னேற வேண்டும், தன்முனைப்பு பெற வேண்டும் என்றுதான் கருதுகின்றேன். இரண்டாவது முக்கிய, இந்த பின்னடைவு நிலைக்கு முக்கியமான இரண்டாவது காரணம் போதிய களமின்மை என்றுதான் நினைக்கிறேன். நம்பிக்கை ஊட்டக்கூடிய மிகுந்த திறமைசாலிகளான எங்களுடைய இளைஞர்களுடைய யுவதிகளுடைய உள்ளார்ந்த திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு வாய்ப்பும் களமும் போதிய அளவு இருக்குமாக இருந்தால் இந்த நிலையை மாற்றி இலங்கைக்கே உரிய இலங்கைக்கே பிரத்யேகமான மண்ணின் மனம் கமலக்கூடிய இஸ்லாமிய கீதங்களை எங்களாலும் உருவாக்க முடியும், எங்களுடைய நாட்டிலிருந்தும் அவை தோற்றம் பெற்று வெற்றி அடைய முடியும் தான் நினைக்கிறேன்.
அந்த கருத்தை தெரிவித்திருந்தவர் பேராதனை பல்கலைக்கழக முன்னாள் விரிவுரையாளரும் எழுத்தாளரும் கவிஞருமான லரீனா அப்துல் ஹக் அவர்கள். இனி நூர்ஜஹான் மர்சூக் அவர்களது அமல் விளக்கேற்றி என்ற ஒலித்தகட்டிலிருந்து ஒரு பாடலை கேட்போம். இந்த பாடலை எழுதியிருப்பவர் முகமது ரிஸ்மி மர்சூக், இசையமைத்திருப்பவர் கே எம் ஜவாஹிர்.
பேரருளே பெரும் கொடையே பாருலகெல்லாம் படைத்தவனே, பெருமைக்கும் புகழுக்கும் உரியவனே, துணையன்றி அருளர் யா அல்லாஹ். பேரருளே பெரும் கொடையே. உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே துணை வேண்டுகிறோம், உனதருள் நாடி ஏங்குகிறோம், உன்னததீன் வழி நாடுகிறோம், உயரிய நேர் வழி காட்டிடுவாய், உன்னரும் கிருபையை தந்திடுவாய், உயரிய நேர் வழி காட்டிடுவாய், உன்னரும் கிருபையை தந்திடுவாய். பேரருளே பெரும் கொடையே பாருலகெல்லாம் படைத்தவனே, பெருமைக்கும் புகழுக்கும் உரியவனே, உனையன்றி அருளர் யா அல்லாஹ். பேரருளே பெரும் கொடையே. சங்கை நிறை சத்திய மறை வழியில், சாந்தம் தவள் அண்ணல் நபி வழியில், சாந்தி நல் மார்க்கதீன் வழியில், சிறப்பொரும் சீரிய நெறிமுறையில், சிந்தையில் ஈமான் உறுதியுடன் நிலை பெற அருள்வாய் ரஹ்மானே. சிந்தையில் ஈமான் உறுதியுடன் நிலை பெற அருள்வாய் ரஹ்மானே. பேரருளே பெரும் கொடையே, பாருலகெல்லாம் படைத்தவனே, பெருமைக்கும் புகழுக்கும் உரியவனே, உனையன்றி அருளர் யா அல்லாஹ். பேரருளே பெரும் கொடையே. உந்தன் நினைவற்றோர் கூட்டத்திலும், உந்தன் பயமற்றோர் பேரினிலும், உந்தன் சினம் அடைந்தோர் இடத்தினிலும், உந்தன் வெறுப்படைந்தோர் வரிசையிலும் எம்மை சேர்க்காதே யா ரஹீமே, என்றுமே காப்பாய் தூயவனே. எம்மை சேர்க்காதே யா ரஹீமே, என்றுமே காப்பாய் தூயவனே. பேரருளே பெரும் கொடையே, பாருலகெல்லாம் படைத்தவனே, பெருமைக்கும் புகழுக்கும் உரியவனே, உனையன்றி அருளர் யா அல்லாஹ். பேரருளே பெரும் கொடையே.
நிகழ்ச்சியின் அடுத்த பக்கம் இடம்பெறுவது ஒரு துயரத்தின் மொழி என்ற நாச்சியாதீவு பர்வீன் தரும் கவிதை.
ஒரு துயரத்தின் மொழி. துயரத்தின் மொழி பற்றிய குறிப்புகள் அற்ற வெளிநெடுகிலும் என் பயணம் தொடர்கிறது. துயரத்தின் மொழி பற்றிய குறிப்புகள் அற்ற வெளிநெடுகிலும் என் பயணம் தொடர்கிறது. சிவந்து மங்கும் வானத்தின் துயரம் பற்றிய அடையாளம் எந்த ஏட்டிலும் குறிப்பிடப்படவில்லை. சிவந்து மங்கும் வானத்தின் துயரம் பற்றிய அடையாளம் எந்த ஏட்டிலும் குறிப்பிடப்படவில்லை. முடிந்தால் எல்லாம் செய்துவிட்டு தப்பித்துக்கொள். முடிந்தால் எல்லாம் செய்துவிட்டு தப்பித்துக்கொள். வெறித்த நினைவுகளை அசை போட்டு கவலைப்பட இப்போதுகளில் அவசியமில்லைதான். வெறித்த நினைவுகளை அசை போட்டு கவலைப்பட இப்போதுகளில் அவசியமில்லைதான். கொடூரங்களின் புதையலை உனக்குள் வைத்து ஆராதனை செய். கொடூரங்களின் புதையலை உனக்குள் வைத்து ஆராதனை செய். எல்லாம் முடிந்த ஒரு நாளின், எல்லாம் முடிந்த ஒரு நாளின் மௌனத் திரை வழியே நீ காண்பாய் உன் சுயத்தை. எல்லாம் முடிந்த ஒரு நாளின் மௌனத் திரை வழியே நீ காண்பாய் உன் சுயத்தை.
நிகழ்ச்சியின் அடுத்த அம்சம் தகவற்பட்டி. வடமத்திய மாகாண கலாச்சார அமைச்சு இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கான நூல்களை கொள்வனவு செய்திருக்கிறது. அதில் வரலாற்றிலேயே முதல் முறையாக தமிழ் மொழி மூல எழுத்தாளர்கள் நால்வரின், அப்பிரதேசத்தைச் சேர்ந்த எழுத்தாளர்கள் நால்வரின் நூல்களை கொள்வனவு செய்திருக்கிறது. கெக்கிராவ சஹானா, கெக்கிராவ சுலைஹா, நாச்சியாதீவு பர்வீன், நேகம ஃபசான் ஆகியோரது நூல்களே இவ்வாறு கொள்வனவு செய்யப்பட்டிருக்கின்றன. இது ஒரு பாராட்டத்தக்க நிகழ்வாகும். அடுத்த அம்சம் ரசனை பக்கம்.
அப்பா தக்கலையின் தவஞானி பீர் முகமது வலியுல்லா அவர்கள்தான் பிஸ்மில் புறத்திலே அதை சொல்லி காட்டுகின்றார்கள். அறிவு வகை இத்தனை என்று அரிய வகை இல்லை, அத்தனையும் அவன் உரைத்த அருமறையில் அடக்கம். எத்தனையோ கோடிமறை இறை உரைத்ததெல்லாம் எடுத்தொடுக்கி குரானை, அப்ப பேசிய தமிழ்ல அப்படி எடுத்து ஒடுக்கி அதையெல்லாம் சுருக்கி கொண்டு வந்திருக்கார். எடுத்தொடுக்கி குரானை இறை இறைக்கு கொடுத்தார். அப்படிப்பட்ட ஒரு மறையை நாம் பெற்றிருக்கிறோம்.
நல்லது நேயர்களே, இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் என்னுடன் கலந்து கொண்ட சில்மியா ஹாதி, கவிஞர் நாச்சியாதீவு பர்வீன் ஆகியோருடன் விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் அஷ்ரஃப் ஷிஹாப்தீன். நிகழ்ச்சி தயாரிப்பு ஃபாத்திமா ரீசா ஹுசைன்.